ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட காலம்பு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒன்றும் பெருசாக இல்லை. இது நேற்று வச்ச இறால் குழம்பு.
நேற்றுண்ட பின்னேறண்ட
நேற்று பின்னேரம் தான் சமைச்சினாங்க. இது வந்து சோறு கொஞ்சம் மிச்சமாக இருக்குது, அதான் போட்டு குழைக்க போகிறோம். கறி கூட மாதிரி இருக்குது, அதான் கொஞ்சம் எடுத்து வைப்போம். பார்த்துட்டு காணாட்டிக்கு விட்டு குழைக்கலாம். ஏண்டா சட்டியில் குழைச்சி சாப்பிட்ற சுகமே ஒரு சுகம்தான். பார்த்தீங்களா, சோறு நல்ல பொழு பொழுன்னு இருக்கு நண்பர்களே. ஏன்னா நேற்று பின்னேரம் சமைச்சு தர நான் தண்ணி ஊற்றி வைக்க இல்லை.
நல்ல வாசமாக இருக்கு என்ன
ஓ, அது ரம்பையில் போட்டாலே அது தனி வாசம்தான். இந்த பனிஸ்காரங்கள் வேறு வந்துடுவாங்க விடியல.
பிசிலட் அடிக்கும்.
யாரெல்லாம் இந்த பனிஸ் சத்தத்துக்கு ஓடுவீங்க நண்பர்களே? கொரோனா டைம் இந்த பனிசை கண்டா சத்தம் கேட்டாலே ஓடுறது எல்லாரும். இதை நல்லா அப்படி குழைக்கணும் நண்பர்களே. குழம்பு காணாதலாம் கிடக்க.
சரி இல்லை காணும் மடியை பிரட்டும்.
குழைச்சிட்டு காணாட்டிக்கு விடுவோம்.
ம் கிடா கூட
ம்
தம்பிக்கு காணா கொஞ்சம் விடத்தான் வேணும்.
ம்
தம்பி குழம்பு விடு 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 குழம்பு விட
அவருக்கு குழம்பு தான் வேணும். குழம்பு விடுங்க, குழம்பு விடுங்க, விட்டு விடுவோம். கொஞ்சம் தான் இருக்கு என்ன
ம் ஓ கணக்கு விடாமல் கொஞ்சம் அரைவாசியாக விடுங்க அது.
இங்கேயா பார்ப்போம்.
ஓ
இதே என்ன ஊத்துறதா?
வாழை வச்சா கடிச்சு கடிச்சு நாங்கள் கா வாழை வச்சா கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம்.
அதையும் சேர்த்து அதை வச்சு ஊத்துறதுக்கு அதையும் சேர்த்து குழச்சி விட்டா போச்சு.
முடிஞ்சுது.
ம்
வாய் ஊறுது.
இப்படியெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா நண்பர்களே நீங்கள்? பார்த்தீங்களா, இப்படி ஒரு இறாலையும் வச்சு இப்படி உருண்டை பிடிச்சி எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். என்ன இன்றைக்கு காலமை சாப்பாடு எங்கட இன்றைக்கு காலையால் சாப்பாடு பழஞ்சோறும் பழங்கறியும் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
உணவு
சாப்பிட்டு வரோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye. ஓடியாங்க ஓடியாங்க,
ஜனங்களுக்கு கொடுக்கும் முதல்ல முதல்ல ஜனங்களுக்கு.
வாங்க வாங்க.